எடிட்டிங் ரூம் ஸ்ட்ராங்காக இல்லைன்னா நம்ம படம்லாம் வந்தே சேராது. அந்த மாதிரி ஒரு இடத்துல தான் இருக்கும்.
பெஸ்ட் எடிட்டர் இல்லைன்னா ஒரு பெஸ்ட் படம் வராது.
எனக்கு பிரச்சனையே எடிட்டர் தான் தெரியுமா உங்களுக்கு? எனக்கு பிரச்சனையே எடிட்டர் தான். அருணாச்சலத்தில் ஃபஸ்ட்டு படத்தில் அசிஸ்டன்ட் டைரக்டரு போய் சேர்ந்தாச்சு. சுந்தர்சி சாரு 14 அசிஸ்டண்ட்டு. அப்படியே போய் நிற்கிறேன். 2 மணி ஆச்சு, நைட்டு 2 மணி.
ஒரு சிறந்த டைரக்டர் வந்து ஒரு சிறந்த எடிட்டராகவும் இருக்கணும். இல்லைன்னா ஒரு சிறந்த எடிட்டர் வந்து ஒரு டைரக்டரை காப்பாற்றணும். ஒரு படத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு ஸ்தானத்தில் இருக்கிறது தான் ஒரு எடிட்டர். ஸோ பெஸ்ட் எடிட்டர் இல்லைன்னா ஒரு பெஸ்ட் படம் வராது. கிளாப் பண்ணுங்க. எவ்வளோ எம்எல், இப்போ ஒரு டாக்டர் ஒரு ஊசி போட்டாலும் எவ்வளோ எம்எல் நமக்கு கொடுக்கணும், இல்லை இன்னும் கூடி போனால் மயக்கம் வந்துடும், இல்லைன்னா நம்ம வந்து விழுந்துடுவோம், இல்லைன்னா மேலேயே போயிடுவோம் இல்லையா? அந்த அந்த எம்எல் கணக்கு இன்ச் பை இன்ச் கட் பண்ணக்கூடிய, இல்லை சொல்லுங்க சார், கரெக்டாக நான் சொல்றேன் இல்லையா? எந்த மருந்து இருந்தாலும் ஒரு டாக்டர் கொடுக்கிற மாதிரி ஒரு எடிட்டருக்கு தெரியும் எவ்வளோ கொடுக்கணும், எவ்வளோ ஆடியன்ஸ்க்கு பிடிக்கணும், எவ்வளோ பிடிக்காது, இதை கொடுத்தா போர் ஆயிடுவாங்களா, ஓடிடுவாங்களா, இல்லை அப்படியே உட்காந்து பார்ப்பாங்களான்னு. அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு ஃபீல்டுன்னு சொன்னா சினிமா உலகத்திலேயே I think it's editing first.
எனக்கு பிரச்சனையே எடிட்டர் தான் தெரியுமா உங்களுக்கு? எனக்கு பிரச்சனையே எடிட்டர் தான். அருணாச்சலத்தில் ஃபஸ்ட்டு படத்தில் அசிஸ்டன்ட் டைரக்டரு போய் சேர்ந்தாச்சு. சுந்தர்சி சாரு 14 அசிஸ்டண்ட்டு. அப்படியே போய் நிற்கிறேன். 2 மணி ஆச்சு, நைட்டு 2 மணி. திருப்பி சாய் சுரேஷ் சார் எடிட் பண்ணிகிட்டே இருக்கார். சாப்பிட்டு படியான ஏதோ புரோட்டாலாம் வாங்கி கொடுத்தாரு. சாப்பிட்டேன். ஜெமினியில் குளிர்து, ஏசி. பின் பேக்குன்னு ஒன்று இருக்கும் தெரியுமா? பின் பேக்கு, ஸ்டீன் பேக் இல்லை, பின் பேக்கு. நெகட்டிவ்லாம் கட் பண்ணி போடணும். பின் பேக்கு. அதை பார்த்தா எனக்கு போர்வ மாதிரியே தெரியுது. உள்ளே இருக்கிறதெல்லாம் தூக்கி போட்டு காலையில் வச்சிருந்து பொத்தி படுத்துட்டேன். பின் தானே ஒயிட் கலரு, அந்த நம்ம இது மாதிரி இருக்கும்ல சார், அந்த டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும்ல, நல்லா இருக்கும். பொத்தி படுத்தா குளிருக்கு நல்லா இருக்கும். படுத்துட்டேன். காலையில் ஜெமினி லேப்லேருந்து என்னை கூட்டு போயிட்டாங்க. இதுலையா படுக்கிறதுன்னு எனக்கு பேட்டாவே இல்லை.
இந்த பையில நீ ஏன் படுத்தேன்னாங்க. இதானே சார் நல்லா இருக்கு படுத்தேன்னு. நீ போய் ஆஹா சோழி முடிஞ்சு. பாலகோபி சார் இதுல ஏயா படுத்தேன்னு. இந்த இருக்கார் பாலகோபி சார், அதுல ஏயா படுத்த. சரி சார், சரி பார்த்துக்கலாம். நாமரு நமக்கு 100 படம் சுந்தர்சி சார்ட்ட, மணிவன் சார்ட்ட எப்போ கேட்டாலும் அவராக புது பேண்ட்டை சட்டையை போட்டு அவராக போயிடுவார். இந்த பேண்ட்டை கழட்டி கொடுங்க கண்டினியூட்டின்னு. நாளைக்கு வரண்டான்னு போனவர் வரவே இல்லை. ஃபெர்னில் பேலஸ்லேருந்து வெளியே ரைட் அவுட்டு போய் காரில் ஏறணும். திருப்பி வர்றாரு, வேற பேண்ட்டு போட்டிருக்காரு. யூகே செந்தில் போகிறேன், மிட்டில் க்ளோஸாக சார்ஜ் பண்ணுன்னு. இல்லைடா ஒய்டாக பண்ணும்டா, பில்டிங்க்கு 1 லட்ச ரூபா கொடுத்துருக்கோம்டா, பேசாம 1 லட்ச ரூபான்னா லோங்கில் பேண்ட்டு மாறிடுமையா கண்டினியூட்டி டைரக்டரியா சொன்னேன். பேசாம வழக்கம் நீ ஓ வேலையை பாடுறேன்னு அப்படியே கிராஸ் பண்ணு. அந்த சீன் வரும்போதெல்லாம் எங்கள் ஊர் தான் எனக்கு கண்ணு தெரியும். ஐயையோ அப்படின்னு சொல்கிறாங்க, ஐயையோ அப்படின்னு சொல்லி சாய் சுரேஷ் சார், சார் மிட்டில் கட் பண்ணு, அவர் ஒயிலில் கட் பண்ணு, ஐயையோ போச்சே போச்சேன்னு. பெருமையாக சொல்லிக்கிறேன், பெருமையாக சொல்லிக்கிறேன், கோச்சுக்க விட ஒரு எடிட்டருக்கு டைரக்ஷன் தேவையில்லை, ஆனால் டைரக்டருக்கு எடிட்டிங் தேவை. நாங்கள் என்ன தப்பு பண்ணாலும் முதல் தப்பு பண்ணால் எடிட்டிங்கில் பார்த்துக்கோன்னு சொல்லுவோம். எடிட்டிங்கில் பார்த்துக்கிறோமா, பார்க்கலையா டப்பிங்கில் பார்த்துக்கலாம், டப்பிங்கில் பார்க்கலையா ப்ரீ ப்ரொடக்ஷனில் பார்த்துக்கணும், ப்ரீ ப்ரொடக்ஷனில் பார்க்கலையா ஃபைனலில் பார்த்துக்கணும். அப்போ தான் சொல்லுவோம் அடுத்த படத்தில் பார்த்துக்கலாம், அடுத்த படத்தில் பார்த்துக்கலாம். வரவே வராதே, அடுத்த படத்தை வராதே, அப்படி அப்படி கோச்சிக்கிறாதே. கடவுள் புண்ணியத்தில் கேமராவை உருட்டி விளாண்ட பிள்ளையெல்லாம் இருக்குல்ல, என்ன தெளிவா ஓகே மனசை படிக்கிறே பாருங்க. கேமராவை உருட்டி விளாட்றாங்கள பிள்ளைய, அந்த கேமரா சின்ன வயசுல உருட்டி விளையாடும்ல பிரசாத்தில், அதில் அவங்கெல்லாம் நம்மளுக்கு எடிட்டர். நம்ம சும்மா பஞ்சாயத்துக்கு வந்தாங்க. அஜித் ஃபர்ஸ்ட் படம் அஜித் படத்துக்கு ஸ்ரீகர் பிரசாத் எடிட்டர். இந்த கேபின்ல ஸ்ரீகர் பிரசாத், இந்த கேபின்ல ரெட்டு, இந்த கேபின்ல கன்னத்தில் முத்தமிட்டான். பாருங்க, நான் எப்போ போனாலும் இந்த ராஜா மோகன் ஒரு எடிட்டர், அவர் நேஷனல் எடிட்டர், அவர் தான் வருவார். சொல்லுங்க சொல்லுங்க. நானும் திமிரு ரத்தம் ஓடுதுல, ஏன் உங்கால் வரமாட்டாரு? இல்லை சார் இதை பண்ணுங்க சார், சார் வருவார். சார் மணி சாருக்கு தான் பண்ணுவார். இல்லை சார் பண்ணுவார் சார். நம்ம முகரக்கட்டைக்கு அவர் வர்றதே பெரிய விஷயம், நம்ம எடுத்த படத்துக்கு இது வர்றதே பெரிய விஷயம் அப்படிம்பாரு. சரின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு அப்புறம் சரி வாங்க சார் அப்படின்னா, சார் இன்னைக்கு வர்றா சார். அவர் லேசாக பண்ணி, நான் சிங்கிள் ஷாட்னு எடுத்தேன்ல, ஒய்டுன்னு எடுத்தேன்ல, லாங்குன்னு எடுத்தேன்ல, பூராத்தையும் கட்டி எறிகிறாரு. அப்பத்தான் தெரியுது இவர் ஏன் வந்தாருன்னு. ஏன்னா ஒரு ஃபிலிமுக்கு என்ன சப்போர்ட் பண்ணும், இந்த ஃபிலிமுக்கு என்ன சப்போர்ட் பண்ணும், என்ன டூரேஷனில் இந்த ஃபிலிம் இருக்கணும், எந்த இந்த சப்போர்ட் பண்ணும். நீ எடுத்த சிங்கிள்ஸ் எல்லாம் அது வேற, இந்த ஃபிலிம் என்ன சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லி அவர் மார்க் பண்ணார். ஃபர்ஸ்ட் ஹாஃப் இவ்வளோ நேரம் இருக்கணும், செகண்ட் ஹாஃப் இவ்வளோ நேரம் இருக்கணும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் எவ்வளோ நேரம் இருக்கணும்? ஒரு 1 hour 10 minutes. Second half என்ன இருக்கணும்? 50 minutes, 55 minutes. படத்தை ஃபாஸ்ட் பண்ணுங்க, ஃபாஸ்ட் பண்ணுங்கன்னா யார் ஃபாஸ்ட் பண்ணுறது? அமுக்கிறதா? அமுக்கிறதா? எப்படி ஃபாஸ்ட் பண்ணுறது? இங்கே போனா திரும்பினா ஓன்னா ஓன்னா திரும்பினா அப்படி இருக்குல்ல, ஓடுனா திரும்பினா, அதை நீ இந்த ஓடுனா ரெண்டாவது ஓடுனா அதை கட் பண்ணா மாப்பிள்ளை ஃபாஸ்ட்டாக இருக்கு, டேய் ட்ரிம் பண்ணிட்டாங்கடா. இது எது என்ன ஃபாஸ்ட்? நீ முதல் அதான் ஃபாஸ்ட் பண்ண. சில எடிட்டர் கொடுத்தா ஃபாஸ்ட் பண்ண என்ன பார்த்தான் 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 சார் ஃபாஸ்ட்டாக இருக்குது சார், அதுதான் அந்த எடிட்டர் போகணும் சார். ட்ரிம்மிங் தான் மேக்கப் ஃபாஸ்ட். 24 ஃப்ரேம்ஸில் 22, 48 ஃப்ரேம்ஸில் 100 அதெல்லாம் மாற்றலை, ஓகேவா? அந்த எடிட்டர் what editor, ஒரு வெத்தலை வாக்க போட்டுக்கிட்டு ஒரு எடிட்டர் பாம்பு ஓடுது, கீரி துரத்துது, ஓகே? 3 அசிஸ்டண்ட்டு, ஒருத்தன்ட்ட பாம்பு, ஒருத்தன்ட்ட கீரி, ஒருத்தன்ட்ட பாம்பு கீரி, பாம்பு கீரி. என்ன ப்ரொடக்ஷன்ல என்ன சாப்பிடலாம் நானே வாங்கி கொடுமா. பாம்பு கீரி, கீரி பாம்பு, பாம்பு கீரி. அப்ப சார் நாங்களும் வேலை பார்த்துட்டு இருக்கோம் சார், நீ எப்படி இருக்கோம்? பாம்பு கீரி, கீரி பாம்பு. பார்த்தீங்கன்னா பாம்பு அவ்வளோ பாஸ்டா போகுது, கீரி அவ்வளோ பாஸ்டா வரட்டும் சார். 30 வருஷத்துக்கு முன்னாடி சார், புரியுங்களா உங்களுக்கு? எவ்வளவு பெரிய எடிட்டர்ஸ். இப்போ ஒரு க்ளோஸ்அப் எடுக்கணும், தலைவா கட்ட இல்லை கட் பண்ணி க்ளோஸ் போயிடலாம். அப்போ அங்கே சார் இது கரெக்டாக க்ளோஸ் போயிருங்க. கேவலப்பட்ட வேலை, சரியாகவே எடுக்காமல் உயிரை வாங்குறாங்க. வெற்றிமாறன் சார் சொன்னார், who is Balu Mahendra, who is Balu Mahendra sir? அவர் தான் one of the editor, not a cameraman. Pune இன்ஸ்டியூட்டில் அவர் கேமரா, அவர் ஒரு மிகப்பெரிய எடிட்டர்.
எடிட்டிங் என் பேரை போடுங்கன்னாரு. சார் நான் தானே எடிட்ரு, நான் தானேயா வெட்டினேன் வேலையை பரியாம்பார். புரியுங்களா உங்களுக்கு? மகேந்திரன் சார் தம் அடிப்பார், வெளியே போயிடுவார். வா, பிள்ளைக்கு சிசரிங் நடந்துகிட்ருக்கு, உள்ள சிசரிங் நடந்துட்டு வாயா வாயா வாயான்னு உட்கார வச்சு அந்த முள்ளு மலர்லேருந்து அத்தனை படங்களையும் அவ்வளோ பெரிய விஷயங்களையும் அவர் நம்ம சொல்லிக் கொடுத்துருக்கு. ஒரு எடிட்டிங் சென்ஸோட, எடிட்டிங் சென்ஸ் இல்லாமல் நீங்கள் படமே எடுக்க முடியாது. So editor the must. நீங்கள் டைரக்ஷன் கற்றுக்கிறீங்க, கற்றுக்கல, ஒரு கேமராமேன் எடுத்து கொடுத்துருவார். ஒரு நல்ல பேப்பரை ஸ்கிரிப்டை எடுத்து கீழே போடுங்க. பேப்பரில் மிட் ஷாட் க்ளோஸ் ஷாட் அப்படின்னு சொல்லி கோடு போடுறீங்களே, அதுதான் எடிட்டிங். அங்கே வந்துட்டார் எடிட்ரு, இது க்ளோஸு இது எடிட் மிட்னு கோடு போடுறீங்களே, அதுதான் எடிட்டிங். எடுத்து கொடுத்து தெய்வமே என்னை காப்பாத்துன்னு சொல்லி காலில் விழுகிற புதில் இருக்குது. ஸோ இந்த யூனியன், எடிட்டிங் யூனியன் எல்லாரும் புதுசாக வந்தாலும் எல்லாரும் வந்து எல்லாரும் சிறப்பாக இருந்தாங்க. இன்னைக்கு பெரிய காம்படிட்டிவ் வேர்ல்டு, மிகப்பெரிய காம்படிட்டிவ் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாம் நிறைய வந்திருக்கு. இதுக்குள்ளே எல்லாரும் ஒத்துமையாக, தோத்தவங்க ஜெயிச்சவங்க அதெல்லாம் பாகுபாடு இல்லை, எல்லாரும் நலம் பெற அண்ணன் இருக்கார், செல்லுமணி அண்ணன் இருக்கார், நீங்கள் எது வேணாலும் கேளுங்க. அனைவரும் ஒற்றுமையாக மிகச்சிறந்து பணியாற்றி எல்லாரும் எல்லா குடும்பங்களும் சந்தோஷமாக சினிமா துறையை சார்ந்த அனைவருமே நீங்கள் நல்லா இருக்கும்னு ஆண்டவனை வேண்டிக்கிட்டு உங்கள்கிட்ட இருந்து விடைபெற நன்றி. வாழ்க எடிட்டர் யூனியன் அசோசியேஷன். தம்பி அடுத்த படத்தில் கூட கேபி இது கோபி கரெக்டாக பார்த்து கட்டி விட்டு கட் பண்ணி விட்டு நன்றி நன்றி.
எங்க ஆரம்பிச்சு?
First captain of the ship வந்து director, second captain of the ship அப்படின்னு சொன்னீங்கன்னா எடிட்டர் சொல்லுவேன். ஏன்னா ஒரு நல்ல எடிட்டரோட கையில ஒரு படம் வந்தாதான் அது ஆடியன்ஸுக்கு புரியுற மாதிரி எடுத்துட்டு வர முடியும். இப்போ நம்ம வந்து நிறைய ஷூட்டிங்ல கூட நிறைய ஃபர்ஸ்ட் சீனு, லாஸ்ட் சீனு, அப்புறம் மிடில் சீனு, அப்புறம் சம்மந்தம் இல்லாத scene A, scene 2, scene B கூட 2A, 2B அந்த மாதிரியெல்லாம் எடுத்துருவோம். அப்போ சம்டைம்ஸ் வந்து காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணிட்டு டக்குன்னு வந்து எடுக்கும்போது கூட சில கண்டினியூட்டிஸ் எல்லாமே மிஸ் ஆயிருக்கும். அதே மாதிரி டைலாக்ஸாக இருக்கட்டும், நம்ம ஸ்பாட்ல ஒன்று சொல்லியிருக்கோம், ஆனால் டப்பிங் தியேட்டர்ல வரும்போது சிலது வந்து சிங்காய் பேசுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அந்த டைம்ல எடிட்டிங் ரூம்ல சவுண்ட் இன்ஜினியரும் சீஃப் எடிட்டரும் தான் நம்மளை வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க. அண்ட் எனக்கு அது எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கு.
அண்ட் எடிட்டிங் ரூம் வந்து ஒரு ஃபிலிம் டைரக்டருக்கு, ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு ரொம்ப இன்டிமேட்டான ஒரு ஸ்பேஸ். நம்ம அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறது வந்து அங்கே தான். எடிட்டரோட ஒர்க் பண்ணுறதா இருக்கட்டும், அசிஸ்டன்ட் எடிட்டர்ஸோட இன்ட்ராக்ட் பண்ணுறதா இருக்கட்டும். அண்டு சினிமாவில் நான் நான் பார்க்குறது எப்படின்னா, நம்ம என்ன தப்பு வேணால் ஷூட்டிங் ஸ்பாட்டில் பண்ணலாம், எடிட்டிங்கில் வந்து கரெக்ட் பண்ணிட முடியும் அப்படின்ற ஒரு தைரியம் வந்து என்ன மாதிரி ஸ்டைலில் படம் எடுக்கிறவங்களுக்கு வந்து இந்த எடிட்டிங் ரூம் ஸ்ட்ராங்காக இல்லைன்னா நம்ம படம்லாம் வந்தே சேராது. அந்த மாதிரி ஒரு இடத்துல தான் இருக்கும். அண்ட் அதுக்கு காரணம் வந்து நான் வந்து ரெண்டு எக்ஸ்ட்ராடினரி எக்ஸப்ஷனல் எடிட்டர்ஸோட நான் ஒர்க் பண்ணது தான். பாலு மகேந்திரா சார், அவர் எடிட்டிங் யூனியனில் மெம்பராக இருந்திருக்காரு. அவர் நான் அவரோட அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணும்போது அவர் நிறைய பேர் வந்து அவருடைய சினிமாட்டோகிராஃபி பற்றி பேசுவாங்க, அவருடைய ரைட்டிங் பற்றி பேசுவாங்க, அவரோட டைரக்ஷன் பற்றி பேசுவாங்க. பட் நான் அவரை பக்கத்தில் இருந்து பார்த்ததில் அவர் மாதிரி அவருடைய அத்தனை ஸ்கில் செட்ஸ்லையும் அவருடைய எடிட்டிங் எபிலிட்டி, அவரோட அசிஸ்டன்ஸ் எல்லாருக்குமே தெரியும். அவர் ஒரு எடிட்டராக ஒரு தலைசிறந்த எடிட்டர். அவருடைய அந்த சென்ஸ், எடிட்டிங் சென்ஸ், அந்த ரிதம், அவருடைய படங்கள் எல்லாத்துலேயுமே அந்த ரிதம் இருக்கும். அவரோட ஒர்க் பண்ண எல்லா உதவியாளர்களுக்குமே வந்து அந்த எடிட்டிங் சென்ஸ் கொஞ்சம் இருக்கும். அண்ட் எடிட்டிங்கை கற்றுக்கிற அந்த ஒரு பேஷனும் இருக்கும். நான் அதுக்கப்புறம் ஒர்க் பண்ணதுன்னா வந்து நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணும்போது கதிர் சாரோட ஒர்க் பண்ணும்போது Vijayan sir room, Vijayan sir edit பண்ணாங்க கதிர் சாரோட படங்கள். அப்போ அங்கே ஒர்க் பண்ணும்போது எனக்கு அங்கே நிறைய அசிஸ்டன்ட் எடிட்டர்ஸோட ஒரு பழக்கம் இருக்கும். அண்ட் அங்கே ஒர்க் பண்ணும்போது நமக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கானது, இன்றைக்கி இருக்கிறவங்களுக்கு, இன்றைக்கி அசிஸ்டன்ட் எடிட்டர்ஸாக இன்றைக்கி இருக்கிற சில எடிட்டர்ஸ்க்கே கூட அது தெரியாமல் இருக்கும். அந்த ஒரு ஒரு ஃப்ரேமாக கட் பண்ணி டப்பாவில் போட்டு வச்சுட்டு, டேய் இந்த மூணாவது ரேலு அந்த சீன் அந்த ஃப்ரேம் எடுனா ஒரு 4 ஃப்ரேம் எடுத்துகிட்டு வந்து திரும்ப சேர்க்கறது, ஒட்டுறது, அந்த மேனுவலாக பார்க்கும்போது ஒரு 4 ஃப்ரேம் ட்ரிம் பண்ணுறதுன்றது இவ்வளோ பெருசு இருக்கும் 4 ஃப்ரேமு. அப்போ 4 ஃப்ரேம் குறைச்சா இவ்வளோ லெங்க்த்து குறையுன்றது வந்து நம்ம ஃபிசிக்கலாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுற அந்த அனுபவங்கள் இது எல்லாமே சேர்ந்து தான் வந்து நம்மளை ஒரு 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 ஃபில்ம் மேக்கராக கம்ப்ளீட் பண்ணுதுன்னு நினைக்கிறேன் நான்.
அதாவது டைரக்டர்ஸ் யூனியன் கூட பதவி ஏற்புக்கு எவ்வளோ டைரக்டர்ஸ் வந்ததில்லை, Editors Union வந்திருக்காங்கன்னா அது புதிய ரத்தம் வந்து வந்திருக்கு. அது ஒரு வகையில் வந்து சிறப்பு தான். புதிய ரத்தம் வர்றதுங்கிறது ஒரு சிறப்பான விஷயம். தமிழ் திரைப்படத்துறையில் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லோரும் இணைந்து சுமூகமாக பணியாற்றினால் மட்டும்தான் சங்கங்கள் இன்னும் சிறப்பாக செயல் இருக்க முடியும். அதை வந்து மிக சிறப்பாக உணர்ந்து புதிய நிர்வாகிகள் சிறப்பாக பணியாற்றணும். நான் சொல்லும்போது சொன்னாங்க எவ்வளோ கஷ்டம்னு. கஷ்டம் ஒன்றும் இல்லை, இருக்கிற எல்லாரையும் வந்து ஒன்றிணைக்கிறதுங்கிறது, ஒரு குடும்பமாக ஒன்றிணைக்கிறதுங்கிறது ரொம்ப உண்மையிலே கஷ்டமான விஷயந்தான். அது மட்டும் இல்லாமல் வந்து மணி செய்யார் மணி சார் பேசும்போது சொன்னார், படைப்பாளிகள் ஆரம்பிச்சு அதை வந்து எந்த எஃப்எஃப்சியை எடுத்து போராடினாரோ அந்த எஃப்எஃப்சியை காப்பாற்ற வேண்டிய இடத்துல வந்து உட்காந்துருக்காருன்னு. அன்னைக்கு நான் செய்த செயலும் இன்னைக்கு நான் செய்து கொண்டிருக்க செயலும் ரெண்டும் ஒன்று தான், வேற வேற ஃபார்மேட்டில் இருக்கு.
ஃபர்ஸ்ட் படம் வந்து பெரிய சிக்கல் எனக்கு. ஏன்னா நான் யார்ட்டையும் ஒர்க் பண்ணல, என்னை காப்பாற்றி விட்டது எடிட்டர் தான், ப்ராமிஸ். அதே நேரத்தில் ரெண்டாவது படம் ஒரு எடிட்டர்கிட்ட போனேன். தெரில ஏதோ அவருக்கு படம் பிடிக்கலன்னு நினைக்கிறேன், கட் பண்ணல, அதையும் நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் அதே ஃபுட்டேஜ் எடுத்துட்டு இன்னொரு எடிட்டர்கிட்ட போனேன். அவர் சொன்னார், நான் படம் பார்த்துட்டு உங்களை ஒரு 2 நாள் கழிச்சு கூப்பிட்றேன், இல்லை சம்டைம்ஸ் எனக்கு படம் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா 7 நாள் கழிச்சு ஃபோன் வரும் அப்படின்னாரு. நல்ல வேளை 7 நாள் கழிச்சு எனக்கு ஃபோன் வந்தது, படம் சூப்பராக இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார். கட் பண்ணிட்டு ஃபுல்லாக படத்தை அவர் ஒரு மாதிரி ரெடி பண்ணிட்டு என்னை கூப்பிட்டாரு. நான் போய் பார்த்தேன், அது நான் எடுத்த படமாவே இல்லை, ரொம்ப அழகான படமாக இருந்தது. அப்போதான் நான் நினைச்சேன், நிறைய நன்றி கடன் பட்டிருக்கேன் போல இருக்கு எடிட்டர்ஸுக்கு அப்படின்னு. இந்த மேடையில் எடிட்டர்ஸ்க்கு நான் வந்து thanks சொல்கிறேன். என்ன மாதிரி நிறைய கனவுகளோட உதவி இயக்குனராக நம்ம ஒர்க் பண்ணல, சும்மா ஜஸ்ட் ஒர்க் பண்ணதோட சரி, பார்த்ததோட சரி, நம்ம டைரக்டாக நம்ம கருத்துக்களை வந்து சொல்லிடணும்னு ஆசைப்பட்டு டைரக்டர் ஆகிட்டோம். மற்றபடி டெக்னிக்கலாக நம்ம சவுண்டு கிடையாது, நமக்கு தெரியாது ஆக்சுவலாக, ஒத்துக்கணும். அந்த டெக்னிக்கலாக எனக்கு தெரியாது அப்படிங்கிறத என் எடிட்டர் சொல்லவே இல்லை. இல்லை, நீங்கள் உணர்வு ரீதியாக நல்ல டைரக்டர், டெக்னிக்கலாக நீங்கள் சவுண்டா இல்லையான்னு எனக்கு தெரியாது, நீங்கள் 2 படம் பண்ண கற்றுப்பீங்க, பட் உணர்வு ரீதியாக நீங்கள் ரொம்ப நல்ல டைரக்டர், பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு படம்னு சொல்லி அந்த படத்தை தேத்தி கொண்டு வந்தது இப்போ சமீபத்து சார் படத்தோட எடிட்டர். அவருக்கு இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். Thank you, thank you very much.